வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தெலுங்கானா ஆளுநர் புதுவையின் துணைநிலை ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக வெளிவரும் தகவல்கள். புதுச்சேரியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் சட்டப்பேரவைத் தலைவரிடம் கார்களை ஒப்படைத்த அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள். மக்களவைத் தேர்தலில் வீட்டிலிருந்தபடியே வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க விண்ணப்பிக்கலாம். மாவட்ட தேர்தல் அதிகாரி தகவல்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
தெலுங்கானா ஆளுநர் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தெலுங்கானா மற்றும் புதுவை மாநில துணைநிலை ஆளுநராக பதவி வகித்தவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். தமிழிசை சவுந்தரராஜன் பாராளுமன்ற தேர்தலில் களம் இறங்கப்படலாம் என்று கடந்த சில மாதங்களாக பேசப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று காலையில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தார். இது பற்றி ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு அவர் தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பினார். ஜனாதிபதி முர்முவும் அவரது ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டார். டாக்டர் தமிழிசை ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ததற்கு காரணம் வருகிற தேர்தலில் அவரை களம் இறங்க டெல்லி மேலிடம் விரும்புவதாக கூறப்படுகிறது. இந்த தேர்தலில் தென் சென்னை தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக கட்சி வட்டாரத்தில் பேசப்படுகிறது. தென் சென்னை அல்லது தென் மாவட்டங்களில் ஏதாவது ஒரு தொகுதியில் அவர் போட்டியிடுவார் என்று அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவித்தன. தமிழிசை மீண்டும் அரசியலுக்கு திரும்பியிருப்பது பாஜகவினரிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தனது கார்களை சட்டப்பேரவை செயலரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் அரசு வாகனங்களையும் அரசு அலுவலகங்களையும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று தலைமை தேர்தல் ஆணையர் அதிகாரி ஜவஹர் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி புதுச்சேரியில் உள்ள அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பயன்படுத்தி வந்த கார்களை இன்று சட்டப்பேரவை வளாகத்தில் நிறுத்தி அதன் சாவிகளை பேரவை செயலர் தயாளனிடம் ஒப்படைத்தனர். மேலும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அலுவலகமும் பூட்டப்பட்டு சாவிகளும் பேரவை செயலரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
மக்களவைத் தேர்தலில் வீட்டில் இருந்தபடியே வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மக்களவைத் தேர்தலில் வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோர் வீட்டில் இருந்தபடியே தபால் மூலமாக வாக்களிக்கும் வசதி ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. அந்த வசதியை பெறும் தகுதியானது எண்பத்து ஐந்து வயதாக திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. உடல் ஊனத்தில் சான்றளிக்கும் அதிகாரியால் குறிக்கும் அளவானது நாற்பது சதவீதத்திற்கும் குறையாமல் இருத்தல் அவசியம். இதன் அடிப்படையில் வருகின்ற ஐந்து நாட்களுக்குள் மார்ச் இருபத்து ஐந்து சம்பந்தப்பட்ட வாக்காளர்கள் தமது வாக்குச்சாவடிகளில் நிலை அலுவலர்கள் பி எல் ஓ மூலமாக தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஆர் ஓ விண்ணப்பிக்கலாம். இதனையடுத்து இரண்டு வாக்குச்சாவடி அலுவலர்கள், ஒரு வீடியோகிராஃபர் மற்றும் ஒரு பாதுகாவலர் அடங்கிய வாக்குப்பதிவு குழுவானது வாக்காளர் வீட்டிற்கு சென்று வாக்களிக்க செய்து ரகசியம் காப்பர். விண்ணப்பத்தில் உள்ள கைபேசி எண்ணில் குறுஞ்செய்தியாக வாக்குப்பதிவு குழு வருகை நாள் உள்ளிட்டவை தெரிவிக்கப்படும். தபால் வாக்குக்கு விண்ணப்பித்தவர்கள் பிறகு நேரடியாக வாக்களிக்க விரும்பினால் இயலாது. வாக்குப்பதிவு குழு வீட்டிற்கு வரும் பொழுது அங்கு இல்லாதவர்கள் வாக்களிக்க முடியாத நிலை ஏற்படும். அத்துடன் வாக்குச்சாவடிகளில் வாக்களிக்க விரும்பும் முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கான சாய்த்தளம், சர்க்கர நாற்காலிகள், காத்திருப்பு பகுதி, கழிப்பறைகள் ஆகியவை ஏற்படுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் ஐந்து பேரிடம் ரூபாய் பதினாறு புள்ளி ஆறு லட்சம் பணத்தை மோசடி செய்த சைபர் கிரைம் குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் சையத் இப்ராஹிம். இவர் வங்கிக் கணக்கிலிருந்து இவருக்கு தெரியாமல் ஏ இ பி எஸ் மூலமாக ரூபாய் இருபதாயிரம் பணத்தை எடுத்திருக்கிறார்கள். சுப்புலட்சுமி என்பவர் வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரம், அதேபோல மணிகண்டன் என்பவரிடம் ஆன்லைன் மூலமாக முதலீடு செய்தால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். அவரிடம் ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் மோசடி செய்திருக்கிறார்கள். இவரை அடுத்து புவனேஸ்வரி என்பவரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி தொன்னூற்று ஆறு லட்சம் பெற்று மோசடி செய்தனர். மேலும் புதுச்சேரியை சார்ந்த காந்திராஜ் என்பவரிடம் கிரெடிட் கார்டு புதுப்பிக்க வேண்டும் என்று வங்கி அதிகாரி பேசுவது போல கிரெடிட் கார்டு விவரங்கள் மூலமாக மர்ம நபர் வாங்கி அதன் மூலமாக ரூபாய் எண்பத்து ஆறாயிரம் பணத்தை அவரது வங்கி கணக்கிலிருந்து எடுத்துள்ளனர். புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.
கடன் வாங்கி தருவதாக கூறி நூதன முறையில் ரூபாய் நாற்பத்தி இரண்டு புள்ளி அறுபது லட்சம் மோசடி செய்தவர் மீது புதுச்சேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மூலகுளம் பகுதி எம்ஜிஆர் நகரை சார்ந்தவர் சாம் ஓமன் வர்கீஸ். கேரளத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் பெரிய தொழிலதிபர்களுக்கு கடன் வாங்கி அதன் மூலமாக கமிஷன் பெற்று வருவாய் ஈட்டும் தொழில் செய்து வருகிறார். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தை சார்ந்தவர் அனிஷ்குமார், வயது நாற்பத்தி எட்டு, புதுச்சேரி தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறார். இருவரும் நண்பர்கள். இதன் அடிப்படையில் அனிஷ்குமார் தனது நிறுவனத்திற்காக ரூபாய் பத்து கோடி கடன் தேவைப்படுவதாக கூறியுள்ளார். கடன் வாங்கி தருவதாக கூறிய சாம் ஓமன் வர்கீஸ் அதற்கு முன்பணம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். சாம் ஓமன் வர்கீஸ் கூறியதை நம்பிய அனிஷ்குமார் பல தவணைகளில் சாம் ஓமன் வர்கீஸின் வங்கிக் கணக்கில் மொத்தம் ரூபாய் நாற்பத்தி இரண்டு புள்ளி அறுபது லட்சம் செலுத்தியதாக கூறப்படுகிறது. பணம் செலுத்திய பிறகும் கடனை சாம் ஓமன் வர்கீஸ் பெற்றுத்தரவில்லையாம். மேலும் புதுச்சேரியிலிருந்து சாம் ஓமன் வர்கீஸ் வீட்டை காலி செய்துவிட்டு கேரளாவிற்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த மோசடி தொடர்பாக சாம் ஓமன் வர்கீஸ் மீது அனிஷ்குமார் புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி பராசக்தி ஆன்மீக இயக்கம் சார்பில் நடைபெற்ற போதையில்லா புதுச்சேரி என்ற விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கஞ்சா மற்றும் போதைப்பொருள் பழக்கத்தால் ஒன்பது வயது சிறுமி கடத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் தனது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி பராசக்தி ஆன்மீக இயக்கம் சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் போதை இல்லா புதுச்சேரி குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை நேதாஜி சிலை அருகே இருந்து புறப்பட்ட பேரணியை முன்னாள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் துவக்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் கலந்து கொண்டு கையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வில் ஈடுபட்டனர். படிப்பில் நாட்டம் இல்லாமல் பின்தங்கிய இடைநிலை மற்றும் ஆதரவற்ற மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேரணி நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். புதுச்சேரி பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளியின் சார்பில் டிக்லெக்சியா, ஆட்டிசம், அதாவது படிப்பில் பின்தங்கிய இடைநிலை மற்றும் ஆதரவற்ற மாணவர்கள் படிப்பில் மந்தம், நாட்டமின்மை, எண்கள், வார்த்தைகளில் எழுத படிக்க குழப்பம், தடுமாற்றம், மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளும் திறனிலும் பழகும் திறனிலும் பின்தங்கி இருக்கும் நிலை உள்ளிட்ட குறைபாடுகளில் இருந்து மாணவர்களை வெளிக்கொண்டு ஒரு வகையில் இம்மாதிரியான குறைபாடுகளில் இருந்து மாணவர்களை விடுவித்து நல்வழியில் வழிநடத்தி செல்லும் வகையில் விழிப்புணர்வு பேரணி பள்ளியின் தாளர் புவனா வாசுதேவன் தலைமையில் கடற்கரை காந்தி திடல் அருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு puducherry சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் ஆசீர்வாத் ரமேஷ் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கடற்கரை காந்தி சிலை அருகே தொடங்கிய இந்த பேரணி சிறுவர்கள் பூங்கா வரை சென்று மீண்டும் காந்தி திடல் வந்தடைந்தது. இதில் puducherry தனியார் பள்ளிகளை சார்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தியபடி சென்றனர். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் சோதனை சாவடிகளை தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். puducherry பாராளுமன்ற மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து புதுச்சேரியில் தேர்தல் மாதிரி நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்காணிக்க புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் பறக்கும் படை மற்றும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சோதனை சாவடிக்குள் தவளக்குப்பம், முள்ளோடை மற்றும் சோரியங்குப்பம் ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடிகளை puducherry மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்கள் நேற்றிரவு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த வாகன சோதனை பதிவேட்டை பார்வையிட்டு சோதனை சாவடிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்களின் எண்ணிக்கை மற்றும் வருகை, பறக்கும் படையினர் மேற்கொண்டு வரும் தொடர் ஆய்வுகளின் விவரம் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் சோதனை சாவடி அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து உரிய அறிவுரைகளையும் அவர் வழங்கினார். புதுச்சேரியில் பாஜக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற பேரணியில் பலூன்களை பறக்கவிட்டு கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற கோஷத்தோடு puducherry பாஜக கட்சியின் இளைஞரணி சார்பில் பேரணியை மேற்கொண்டனர். puducherry சாரம் அவ்வை திடலில் இருந்து பாஜக இளைஞரணி தலைவர் அற்புதராஜ் தலைமையில் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர்கள் கணபதி வருண் முன்னிலையில் புறப்பட்ட பேரணி காமராஜர் சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக மாதா கோவிலில் முடிவடைந்தது. அங்கு பாஜக இளைஞரணியை சார்ந்தவர்கள் மீண்டும் மோடி வேண்டும், மோடி என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர். அப்போது பாஜகவின் நிறமான காவி மற்றும் பச்சை நிறத்திலான பலூன்களை பறக்கவிட்டு ஆரவாரம் செய்தனர். இந்த பேரணியில் puducherry மற்றும் பல்வேறு பகுதிகளை சார்ந்த பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மீண்டும் மோடி மீண்டும் மோடி என்ற முழக்கத்தை கோஷமாக எழுப்பினர்.
தேர்தல் நன்னடத்தை விதிகள் மற்றும் தேர்தல் செலவினங்கள் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் பதிவு பெற்ற அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் உடனான விளக்க கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. புதுவை பாராளுமன்ற மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்த தேர்தல் நன்னடத்தை விதிகள் மற்றும் தேர்தல் செலவினங்கள் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் பதிவு பெற்ற அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான விளக்க கூட்டம் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்களின் தலைமையில் மாவட்ட ஆட்சியரகத்தின் கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் வரை வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கடைபிடிக்கப்பட வேண்டிய தேர்தல் நன்னடத்தை நெறிமுறைகள் மற்றும் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை குறித்து விளக்கி கூறப்பட்டது. மேலும் தேர்தல் செலவினங்களை வழிகாட்டுதலின்படி பராமரித்தல் மற்றும் குறித்த காலத்திற்குள் செலவு கணக்குகளை சமர்ப்பித்தல் தொடர்பாகவும் இக்கூட்டத்தில் விளக்கி கூறப்பட்டது. மேலும் தேர்தல் நன்னடத்தை விதிகள் தொடர்பாக அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் எழுப்பிய சந்தேகங்களுக்கு இக்கூட்டத்தில் உரிய விளக்கங்களும் அளிக்கப்பட்டன. மாவட்ட உதவி ஆட்சியர் யஷ்வந்த் மீனா, மாவட்ட துணை தேர்தல் அதிகாரி வினயராஜ், நோடல் அதிகாரிகள் சிவக்குமார், ஜெகநாதன் மற்றும் தேர்தல் அதிகாரிகள், அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் பதிவு பெற்ற அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். puducherry காமராஜர் சாலையில் அமைந்துள்ள ஜுவல்வன் நகைக்கடையில் சர்வதேச மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. puducherry காமராஜர் சாலை ஜெயராம் ஹோட்டல் அருகே அமைந்துள்ள ஜுவல்வன் நகைக்கடையில் ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் மகளிர் தினத்தையொட்டி நேற்று மகளிருக்கு பல்வேறு போட்டிகள், நடன போட்டிகளும் நடைபெற்றன. இதில் சிறப்பு விருந்தினராக ஃபைன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரி விருது வென்ற செல்வி சான் ரோச்சல் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். மேலும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த மகளிர் தின விழாவில் ஜுவல் ஒன்னின் puducherry கிளை மேலாளர் தமிழ்செல்வன், துணை மேலாளர் சாய் கிருஷ்ணன் மற்றும் ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மகளிர் தின விழாவில் நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் திரளான வாடிக்கையாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். பாராளுமன்ற தேர்தலையொட்டி மறைந்த முன்னாள் அமைச்சர் கண்ணன் ஆதரவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
மக்களவைத் தேர்தலையொட்டி மறைந்த முன்னாள் அமைச்சர் கண்ணனின் ஆதரவாளர்கள் கூட்டம் அவரது மகன் விக்னேஷ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அனைத்து தொகுதிகளை சார்ந்த கண்ணன் ஆதரவாளர்கள் பங்கேற்று தங்களது அரசியல் ஆலோசனைகளை தெரிவித்தனர். பெரும்பாலான ஆதரவாளர்கள் சட்டசபை தேர்தலில் கவனம் செலுத்துவோம் என்று கருத்துக்களை முன்வைத்தனர். இக்கூட்டத்தில் பேசிய விக்னேஷ், மக்களவைத் தேர்தல் நடக்க உள்ளதால் கட்சி துவங்குவதை பின் பார்த்துக் கொள்ளலாம் என்றும் விரைவில் கண்ணன் பெயரில் இயக்கம் தொடரப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பது பிறகு அறிவிக்கப்படும் என்றார். மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி puducherry வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை சட்டத்திற்கு நாடு முழுவதும் பல்வேறு அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பல கட்ட போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள இந்திய குடியுரிமை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி puducherry வழக்கறிஞர்கள் சார்பில் நீதிமன்ற நுழைவாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் பாலசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியில் பள்ளியின் பாதுகாவலர் புனித பேட்ரிக்கின் பெருவிழா நடைபெற்றது. புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியில் பள்ளியின் பாதுகாவலர் புனித பேட்ரிக்கின் பெருவிழா ஆரம்ப பள்ளி மற்றும் முதுநிலை பள்ளி வளாகத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலை ஆறு முப்பது மணியளவில் துவங்கிய இப்பெருவிழா கூட்டு பாடல் திருப்பலியினை புதுவை கடலூர் உயர் மறை மாவட்ட மேதகு பேராயர் பிரான்சிஸ் கலித் தலைமையில் நடைபெற்றது. அருட்தந்தை ஜோசப்பாள், அருட்தந்தை அருமை செல்வம், அருட்தந்தை மரிய ஆண்டனி, அருட்தந்தை ஆல்வின் அன்பரசு ஆகியோர் இணைந்து பள்ளியின் நலனிற்காகவும் நன்றி ஆறுதலுக்காகவும் திருப்பலியினை ஒப்புக் கொடுத்தார்கள். முன்னதாக புனித பேட்ரிக் சொரூபம் தாங்கிய சிறிய தேர்பவனியாக கொண்டு வரப்பட்டது. உலகம் முழுவதும் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி புனித பேட்ரிக்கின் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரிக்கு பெருமை சேர்க்கும் புனித பேட்ரிக் கல்வி நிறுவனம் இந்த விழாவினை வெகு சிறப்பாக வருடம் தோறும் கொண்டாடி வருவது அனைவரும் அறிந்ததே. இத்திருப்பலியின் பொழுது மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், பள்ளியின் நலன் விரும்பிகள், புதுவை வாழ் மக்கள், பொதுத் தேர்வு எழுத வரும் மாணவர்கள் ஆகியோரது நலனிற்காக சிறப்பாக வழிபாடு செய்யப்பட்டது. பள்ளியின் பாதுகாவலரும் புனித பேட்ரிக்கின் பெருவிழா ஏற்பாடுகளை தாளர் பிரெடரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குனர் ஜீட்டா பிரெடரிக், முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா ஆகியோர் தலைமையில் இருபால் ஆசிரிய பெருமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் தேர்தல் நன்னடத்தை விதி அமல்படுத்தியதை தொடர்ந்து சேதராப்பட்டு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியை மாஜிஸ்திரேட்டின் நிர்வாகி பிரபாகரன் தலைமையில் சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் தேர்தல் மாதிரி நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்காணிக்க புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் பறக்கும் படை மற்றும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் ஒரு பகுதியாக சேதராப்பட்டு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியை மாஜிஸ்திரேட்டின் நிர்வாகி பிரபாகரன் தலைமையில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கிருந்த வாகன சோதனை பதிவேட்டை பார்வையிட்டு சோதனை சாவடிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்களின் எண்ணிக்கை மற்றும் வருகை, பறக்கும் படையினர் மேற்கொண்டு வரும் தொடர் ஆய்வுகளின் விவரம் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் சோதனை சாவடி அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் உரிய அறிவுரைகளையும் அவர் வழங்கினார். வானூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள உதவி தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தேதி அறிவித்துள்ளதைத் தொடர்ந்து வானூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள உதவி தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் தேர்தல் பணிகள் தொடர்பாக துறை சார்ந்த அலுவலர்களுடன் மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளின்படி வானூர் பகுதியில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள் மற்றும் விளம்பர பலகைகளை நாளை மதியம் மூன்று மணிக்குள் அகற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்தார். மேலும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கோட்டக்குப்பம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுனில், கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையர் போத்ரி மற்றும் வானூர் வருவாய் வட்டாட்சியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவையொட்டி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் யானை வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி தினம்தோறும் இரவு பல்வேறு வாகன சேவை நடைபெற்று வருகின்றன. இதனையொட்டி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் யானை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.